காவிரி டெல்டா மாவட்டங்களில் மராமத்து என்ற பெயரில் ONGC நிறுவனம் துரப்பண பணிகளை மேற்கொள்வதை தடுத்து நிறுத்திட வலியுறுத்தி மீத்தேன் திட்டம் எதிர்ப்பு கூட்டமைப்பு சார்பில் குத்தாலம் பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் பேருந்து நிலையத்தில் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உயிர்மை பொதுநல கூட்டமைப்பு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பாத்தா ஆசை தம்பி தலைமையில் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் கலந்து கொண்டு நோக்க உரையாற்றினார். மராமத்து என்ற பெயரில் தொடர்ந்து எண்ணெய் துரப்பான பணிகளை ONGC நிர்வாகம் மேற்கொள்வதை தடுத்து நிறுத்திட வேண்டும். எண்ணெய் கிணறுகளுக்கு காலவரையறை செய்திட வேண்டும். எண்ணெய் கிணறுகள் பாதிப்புகள் குறித்து பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் அறிக்கையை வெளியிட வேண்டும். ONGC நிறுவனத்திற்கு துணை போகும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு இயக்கங்களை சார்ந்தவர்கள் பங்கேற்று கண்டன கோஷங்களை எழுப்பினர்.